2011ல அவர் கிட்டத்தட்ட தப்பி பொழைச்சாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில இவர் இங்கே 1000 வழக்குலேயே பிரச்சனையாகி தான் அங்கே போனார், கொளத்தூர் தொகுதி. அங்கேயும் கிட்டத்தட்ட saidai duraisamy மிகப்பெரிய லெவலில் டஃப் கொடுத்துட்டாரு. அப்போ பிரச்சாரத்திலே தெரிஞ்சது நிலைமை சிக்கல் தான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் எல்லாரையும் உட்கார வச்சு இது நேருலேருந்து எல்லாரும் வீட்டில் உட்காந்தாங்க. அதில் கூடுதல் ஆதாரங்களை saidai duraisamy கொடுத்துருக்காரு. இந்த வழக்கு கொஞ்சம் சீரியஸாக போகும். ஒரு விசாரணை நவம்பர் மாதம் வந்தது, இப்போ நாளைக்கு விசாரணைக்கு வரப்போகுது. இந்த விசாரணை அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி போகுன்றது அதை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். ஒருவேளை விசாரணை விரைவாக முடிந்து இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாதுன்னா அது வந்து தண்டனையை மற்ற விஷயங்கள்லாம் அப்புறம் இவருக்கு மிகப்பெரிய இழுக்கா இழுக்கு இல்லையா, தோத்துட்டாரு அப்படின்றது ஒரு இது இல்லை. சம்பளம் அவர் கூட திரும்பி கொடுக்க சொல்லுவாங்க. அதனால அந்த இதுக்கு யோசிச்சுக்கிட்டு அவர் இந்த வழக்குக்கு என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணாரு. அதெல்லாம் மீறி தான் விசாரணை வந்திருக்கு. பார்ப்போம், விசாரணையை உன்னிப்பாக கவனிப்போம்.